பியாத்த, கீழ யார் வந்திருக்கா? யார் கூட மாமா பேசினுக்காங்க? எல்லாம் தெரிஞ்சவங்க தான் ரோஷன். எல்லாம் சரியா இருந்தா நல்லபடியா நடந்திருக்கும். சொல்ற நிலைமையில நம்ம யாருமே இல்லை. அது தெரிஞ்சவங்க தான், சரியா? ம், தெரிஞ்சவங்களா? தெரிஞ்சவங்க கிட்ட மாமைய சண்டை போடுறாங்க. ஐயோ ரோஷன், அமைதி இரு கொஞ்ச நேரம். எவ்வளவு கோபம் ஆகாது ரகு. எத்தனை வாட்டி சொல்றேன் கோவப்படாதீங்கன்னு சொல்லி, கொஞ்சம் கூட கேட்கவே மாட்டீங்க அப்படித்தானே? உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்க. எவ்வளவு வாட்டி சொல்றேன், ஏன் ரகு கேட்கவே மாட்டேங்கிறீங்க? கோவப்படாதீங்க ரகு. அதான் மாமா பேசிக்கிட்டு இருக்காருல்ல, அவரை விடவா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிட போகுது? ஆ, இவ்வளவு கோவம் ஆகாது ரகு. ரொம்ப கோவப்படுறீங்க இப்பெல்லாம். உங்களை எனக்கு பார்த்தாலே அவ்வளவு கோவமா தான் வருது. அந்த அளவுக்கு கோவப்படுறீங்க. சின்ன விஷயம் தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறீங்க ரகு இப்பெல்லாம் நீங்க. இந்த மாதிரி கோவப்பட்ட எப்படி? ஆ சொல்லுங்க.
வாயை முடிக்கிட்டு அமைதியா இருக்கியா கொஞ்ச நேரம்?
நீங்க என்ன பண்ணாலும் கேட்கவே கூடாது அப்படித்தானே? ஆ
அனு, இங்க என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுதா? சில தெரியாத மாதிரி சும்மா நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கியா? ம், பைத்தியம் மாதிரி பிஹேவ் பண்ணாத அனு. என்ன சின்ன பிள்ளையா? ஆ, எனக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் குழந்தை இல்ல அனு. எனக்கும் தெரியும் நான் என்ன பண்றேன் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வாயை முடிக்கிட்டு கைய கட்டிக்கிட்டு உட்கார சொல்றியே என்ன? ஆ, என்னாலாம் அப்படி இருக்க முடியாது. வாயை முடிக்கிட்டு கைய கட்டிக்கிட்டு எல்லாம்.
ஆமால ஆமா, வாயை முடிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு இருக்காத. போ போயிட்டு அடி, அவன் போயிட்டு கேஸ் கொடுக்கட்டும், பதிலுக்கு எதையாச்சும் தூக்கி உள்ள வைக்கட்டும், எஃப்ஐஆர் போடட்டும், நிறைய இருக்கு. எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான் சொல்றோம். வாயை முடிக்கிட்டு இரு, வாயை முடிக்கிட்டு இருன்னு சொல்லிட்டு போவா, கையை நீட்டு வா. அவர் வயசானவர் மேல அப்படி இப்படின்னு கையப்பட்டு ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட்டுனா நீ அடிச்சதுனாலதான்னு சொல்லிட்டு வராதோ? சொல்லும்ல, வாயை திறந்து பேசு.
நீங்க உள்ள வாங்க ரகு. மாமா இருக்காருல்ல, மாமா பேசிப்பாரு. மாமா இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க வருத்தப்படலாம், அக்கா காண்டி பேச முடியல, அவளுக்கு சப்போர்ட் பண்ண முடியலன்னு சொல்லி. இங்கதான் மாமா இருக்காரு, அத்தை இருக்காங்க, பாட்டி இருக்காங்க. இவங்க எல்லாருமே பேசாததையே நீங்க பேச போறீங்க. சொல்லுங்க ரகு. நீங்க கோவத்துல கையை கையை நீட்டினீங்கன்னா ரொம்ப தப்பாயிரும் ரகு. உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஒரு ஒரு விஷயம் சின்ன பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எடுத்து எடுத்து சொல்ற மாதிரி இருக்கு. வேண்டாம், இங்க பாருங்க, வாங்கன்னு சொன்னேன்.
அனு, கைய விடு.
சரி, உங்களுக்கு புரியுதா இல்லையா? உள்ள வாங்கன்னு சொன்னேன். சொல்றது கேட்கவே கூடாதுன்னு முடிவுல இருக்கீங்களா? ஆ சரி, இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறதுன்ற முடிவுல இருக்கீங்களா? சிவ தானே ஈஸியா ஏமாத்திடலான்ற முடிவுல இருக்கீங்களா? இல்ல சண்டை போட்டுட்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு பேசினா இவ பேசிடுவா அப்படின்ற திமிரு தானே உங்களுக்கு? சொல்றதே கேட்க மாட்டீங்களா கொஞ்சம் கூட? உங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவீங்க, நான் அமைதி கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிதானே? சொல்லுங்க ரகு.
ஏன் அனு இவ்ளோ செல்ஃபிஷா இருக்க?
யாரு நானு? நான் செல்ஃபிஷா இருக்கேன் அப்படிதானே?
ஆமாடி, நீதான் செல்ஃபிஷா இருக்க. என் அக்காவுக்கு பிரச்சனை கேட்டு இருக்க, பைத்தியக்காரி மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு உன்னை பத்தி மட்டும்தான் அக்கறை, மத்தவங்களுக்கு இங்க என்ன நடந்தாலும் அதை பத்தி அக்கறையே இல்ல. இதே உன் வீட்டுல உன் அம்மாக்கு ஏதாச்சும் பிரச்சனைனா இப்படிதான் அமைதியா இருப்பியா நீ? ஆ, எத்தனையோ வாட்டி சொல்லியிருக்கேன், அவ எனக்கு அக்கா மட்டும் இல்ல அம்மாவுன்னு சொல்லி. அவளுக்கு 1008 பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கும். நான் வாயை மூடிக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு ரூம்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா? சொல்லு, ரூம்ல வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கணுமா?
அவங்களுக்கு கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னா பரவாயில்ல ரகு. எங்க மாமா, அத்தை, பாட்டி எல்லாருமே இருக்காங்க. உங்களை விட அவங்க வயசுலயும் அனுபவத்திலயும் பெரியவங்க. அவங்க பொறுமையா எடுத்து பேசிப்பாங்க. அதை தான் நான் சொல்றேன். உங்களை கேட்க வேண்டாம்னு சொல்லல. நீங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இங்க இருந்து அக்கா கூட போனீங்களே, அப்ப தடுத்து நான் போகவே கூடாதுன்னு சொல்லி. நீங்க இந்த மாதிரி கோவப்பட்டு வரவங்க மேல ஏதாச்சும் கையை நீட்டிட்டீங்கன்னா அது தப்பா போய் முடிஞ்சிரும்னு பயமா இருக்கு. நீங்க எப்படிப்பட்டவர்னு எனக்கு நல்லா தெரியும். பேசும்போது என்னையே அடிச்சவர் தானே.
அனு,
உன்ன அடிச்சானா? எப்போ? ஓஹோ, சார் இந்த மாதிரி காரியத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சுட்டாரு போல. ரகு எடுத்த கௌதன்னு முடிவெடுக்க மாட்டான், நல்லா நிதானமா இருப்பான். கோவம் அப்பப்ப வரும், ஆனா அந்த கோவத்திலயும் ஒரு நியாயம் இருக்கும்னு நினைச்சேன். கட்டின பொண்டாட்டிய கை நீட்டுறவனுக்கு சீ, நல்லா எத்தனையோ விஷயத்துல ரகு நான் உன்னை நான் வளர்த்திருக்கேன் வளர்த்திருக்கேன்னு பெருமைப்பட்டேன். ஆனா இப்ப சொல்றேன், அவ மேல கைய நீட்டிருக்க, வெக்கமா இல்ல உனக்கு? அத்தை, அவ ஏதோ தப்பா பேசியிருப்பா, இல்ல தப்பா நடந்துகிட்டு இருந்திருப்பான், அதனால அவன் அப்படி பண்ணிருப்பான். உடனே அவன் தப்பானவன் மாதிரி பேசாதீங்க நீங்க. வாமா வா, இப்பதான் வந்தியா இல்ல முன்னாடி வந்துட்டியா? அப்பமே நினைச்சேன் என்னடா பக்கத்துல இருந்து ஒரு குரல் கேட்காம இருக்கேன்னு சொல்லிட்டு வாய மூடிக்கிட்டு சொல்லிட்டேன். பிள்ளை வந்த வீட்டுக்கு வந்தவளை அடிச்சிருக்கான் கைய நீட்டி. கேக்குறதுக்கு துப்பு இல்ல. இவ ஏதாச்சும் தப்பு பண்ணிருப்பா, அதனால அடிச்சானா. தப்பே பண்ணிக்க இருக்கட்டுமே, அதுக்காண்டி கைய நீட்டிடுவானோ? ஆம்பளைங்க நல்ல வீரமா இருக்கிறது பொம்பளைங்க மேல வீரத்தை காட்டுறதுக்கு இல்ல, சரியா? சரி, உன் பிள்ளை அவன் அடிச்சான்னு சொல்லிட்டு தானே இவ்வளவு பிரச்சனை நடக்குது. உன் பிள்ளை கிட்ட சொல்ல வேண்டியதானே, நீ எதனா தப்பு பண்ணிருப்ப அதனால அங்கேயே அடங்கிருன்னு சொல்லி. உன் பிள்ளைக்கு ஒரு நியாயம், இவளுக்கு ஒரு நியாயம், அப்படிதானே? வய திறந்து பதில் சொல்லுடி, வய திறந்து பதில் பேசுன்னு. இங்க பாருங்க, ரேஷ்மா ஒன்னும் இவ்வளவு மாதிரி கூறு கட்டவே இல்ல. அவ எல்லா விஷயத்தையும் தெளிவா யோசிச்சு முடிவெடுக்கிறவ. அவ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்க மாட்டா. அதே மாதிரிதான் ரகுவும். ரகுவுக்கும் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எல்லாமே தெரியும். என் பிள்ளைக்கு புத்தி சொல்ல வந்துட்டா. பாதியில வந்தவளுக்கே இவ்வளவு உரிமை இருக்கும் போது கூடயே பிறந்தவன் அவனுக்கு எப்படி வலிக்கும்? அவன் அக்காவுக்கு எதனா ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அக்காவையும் தம்பியும் பிரிக்கணும்னு நினைக்கிறா போல. அதான் புது டிராமாவை ஆரம்பிச்சுக்கிட்டு கிடக்கா.
தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க ரகு. ஏதோ பேச்சு வாக்குல சொல்லிட்டேன். நீங்க அடிச்சதை சொல்லணும்னு சொல்லல ரகு. இனிமே இப்படி சொல்லி காட்ட மாட்டேன் ரகு. ரகு பேசுங்க ரகு, தெரியாம அப்படி பண்ணிட்டேன். நீங்க இப்படி கோவப்படாதீங்க ரகு என் மேல, ப்ளீஸ் ரகு.
கைய விடுன்னு சொன்னேன், கைய விடு.
அவன் ஆம்பளை ஆம்பளை எல்லா விஷயத்தையும் யோசிச்சுதான் முடிவெடுப்பான். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்றத அவனுக்கு நல்லாவே தெரியும். இவ போய் சொல்லி கொடுக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. இவளுக்கு எந்த வேலையோ அந்த வேலையை மட்டும் பாத்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன். அக்காவை தம்பியை பிரிக்கணும் வேலையெல்லாம் இங்க பாக்க வேண்டாம். அவ குடும்பத்துல என்ன கன்றாவி வேணா பண்ணிக்கிட்டோம். இங்க வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்க சொல்லி வச்சுக்க வேண்டாம்னு சொல்லிருங்க அத்தை தெளிவா. அக்கா காண்டி ஒரு பிரச்சனைனா தம்பி போய் நிக்கதான் செய்வான். எந்த உலகத்துலயும் அக்கா எப்படியும் நாசமா போட்டோம், நான் போயிட்டு பெட்ரூம்ல கதவை சாத்திக்கிட்டு பூட்டிக்கிட்டு பெட்ரூம்ல உறங்குறேன்னு சொல்லிட்டு அவனும் இருக்க மாட்டான். வந்துட்டா. சரி, இவளுக்கு தான் அக்கறை மண்ணாங்கட்டி இருக்க மாதிரி. எங்களுக்குலாம் எதுவுமே இல்ல பாரு, அதனாலதான் நாங்க இப்படி கிடக்கும் போல. தாட்சாயினி, அவங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை நடக்குதுன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. நடுவுல போயிட்டு நீ மூக்கம் நுழைக்காத, சரியா?
கருத்து சொல்றன்ற பேர்ல போயிட்டு ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்காத. அந்த பிள்ளை வயித்துல குழந்தை இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசு. என்னதான் நீ ஜென்மம்னு தெரிய மாட்டேங்குது எனக்கெல்லாம். சீ, உன்னை பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் வருது. அப்பப்ப இவனை நினைச்சு பெருமைப்பட்டாலும் இங்க இருந்து தானே பிறந்திருக்கான். அப்ப உன் குணத்துல பாதி என்ன கால்வாசி கூடவா இல்லாம இருக்கும் அவனுக்கு? அதான் இப்படி நடந்துக்கிறான், கிறுக்கு பிடிச்ச மாதிரி. கிறுக்கு பையன். இவனை என்னத்த சொல்லுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. எதுக்கு சொல்றாங்க எதுக்கு பேசுறாங்கன்னு கொஞ்சம் கூட நிதானமே இல்லாதவன். இவனெல்லாம் பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல. ரகு.
பாட்டி, நான் அவளை அடிச்சது தப்புதான், இல்லன்னு சொல்லல, தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணிட்டியா? ஸ்டேஷன்ல வச்சு நடந்த கதையை நீ தானே என்கிட்ட சொன்னா. அந்த தினேஷ் தெரியாம பண்ணிட்டே என் கூட வந்து வாளுன்னு சொல்லிட்டு உன் அக்காவை கேட்டானு சொல்லிட்டு, அப்ப ஏன் உன் அக்கா தெரியாம தான் நடந்துச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு உன் அக்காவை அவன் கூட அனுப்பி வைக்கல நீ சொல்லும்ல, பதில் சொல்லி. கைய நீட்டுற நீ பொம்பளை பிள்ளை மாதிரி என்ன பழக்கம் அது? கைய நீட்டுற பழக்கம். உன் அப்பங்காரனே உங்க அம்மா எதிர்த்து பேசினாலே கத்திக்கிட்டு கிடப்பேன். கைய நீட்டுறானா கைய. ரகு, நம்மள நம்பி வந்த பிள்ளைய நம்ம நல்லா பாத்துக்கலனா கூட பரவாயில்ல, இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்த கூடாது ரகு, அது ரொம்ப தப்பான விஷயம்.
இல்ல பாட்டி, நான் தான் அன்னைக்கு கோவப்படுத்துற மாதிரி அவர்கிட்ட பேசினேன். அவர் அடிக்கலாம் இல்ல, சும்மா கை தான் ஓங்கினாரு, கோவப்பட்டாரு, அவ்வளோதான். நான் தான் வார்த்தையில மாத்தி சொல்லிட்டேன் அடிச்சிட்டாருன்னு. அவர் மேல எந்த தப்பும் இல்லை பாட்டி, நீங்க அவர் எதுவும் சொல்லாதீங்க.
அதானே பார்த்தேன், என் பிள்ளை இப்படிலாம் பண்ண மாட்டானேன்னு சொல்லிட்டு. எப்படிதான் இப்படி மாத்தி மாத்தி பேசுற புத்தி வந்ததோ தெரியல. என்னத்தை தான் சொல்லுறதோ இதுங்களாலாம். வாயே மூட மாட்டேன்.
ஐயோ ரோஷன், அமைதி இரு கொஞ்ச நேரம்.
குழந்தைய ஏன் அமைதியா இருன்ற? என்னாச்சு ரோஷன்? அப்பா வந்திருக்காரு, போய் பேசலையா அப்பா கிட்ட?
அப்பாவா? எங்க இருக்காங்கம்மா? நான் அப்பாவை பார்க்கவே இல்லம்மா.
அச்சோ என் தங்கமே, அப்பா உள்ளதாண்டி இருக்காங்க, அம்மா ரூம்ல பெட்ரூம்ல இருக்காங்க. போ அப்பா கிட்ட போய் பேசிட்டு இரு, அம்மா வந்துடுறேன்.
சரிம்மா. அம்மா, நீங்க வரும்போது எனக்கு மம்மா மெத்து வரீங்களா?
ஏண்டி தங்கம் இன்னும் சாப்பிடலையா நீங்க?
இல்ல.
ஏன்? பாட்டி உனக்கு கரெக்டா சாப்பாடு கொடுத்துருவாங்களே, பாட்டி தரலடி தங்கம். பாட்டி எங்க பிரியா?
அது எல்லாரும் கீழே பேசிக்கிட்டு இருக்காங்க, அதான்.
பேசிக்கிட்டு இருக்காங்களா? ரோஷனுக்கு எப்பவுமே கரெக்டா சாப்பாடு கொடுத்துருவாங்களே. சரி நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்டி. நீங்க அப்பா கிட்ட இருங்க சரியா? இன்னைக்கு நீங்க நானு அப்பா மூணு பேரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவோம்.
சரிம்மா.
என்ன பிரச்சனை? ரகு யார்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்? கீழே சண்டையா நடக்குது?
இல்ல.
என்னன்னு கேக்குறல்ல சொல்லு.
அது
சரி நானே போய் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, உனக்கு கீழே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்க பாட்டி.
ஏன்? அதுவும் இல்லாம ரோஷனுக்கு சாப்பாடு வேற எடுக்கணும். அவன் சாப்பிடுறேன்னு சொன்னால அவரும் வந்திருக்காரு. காலையிலே வந்ததுனால சாப்பிடல, அவருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். சோ கீழே தானே இருக்கு சாப்பாடு, கீழே தானே போயாகணும்.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கொடுத்துக்கலாம்.
குழந்தை பசிக்குதுன்னு சொல்றான், அரை மணி நேரம் கழிச்சு கொடுத்துக்கலாங்கிற, விளையாடிட்டு இருக்கியா? பைத்தியம். நான் சாப்பாடு கொடுத்துட்டு வரேன்.
ஐயோ ரேஷ்மா, கீழே உன் மாமியாரும் மாமனாரும் வந்திருக்காங்க.
மாமனாரா?
ம், கீழே ரகு அவங்க கிட்ட தான் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்கான்.
என்ன சொன்னாங்க?
தெரியல, மாமா தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. ரகுவும் போய் பேசினான். அப்பதான் பாட்டி குழந்தைய தூக்கிட்டு என்னையும் அனுவும் மேல வர சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரகு உள்ள வந்தானா, நான் போய் பேசிட்டு வரேன்ட்டு அனு கீழே போனாங்க. ரகு அனுவும் சண்டை போடுற மாதிரி தான் சத்தம் கேட்டுச்சு. என்ன நடக்குதுன்னு எனக்கும் தெரியல.
சரி ஓகே, நான் என்னன்னு பாத்துட்டு வரேன்.
ரேஷ்மா வேண்டாம், நீ இங்கே இரு, வீணா பிரச்சனை தான் வரும். அவங்க உன்னதான் பார்க்கணும்னு வந்திருக்காங்க, தேவையில்லாம எதையாச்சும் பேசுவாங்க. உன்னை பார்க்காம இருந்தாலே அவங்களே கிளம்பிடுவாங்க. நீயே எதுக்கு அந்த சினாரியோவை கிரியேட் பண்ற?
என்ன தானே பார்க்க வந்திருக்காங்க, அப்ப நான் தான் போய் பேசணும், நான் தான் கிளாரிஃபை பண்ணணும். அடுத்தவங்க பேசினாலாம் சரியாகாது, நான் போய் பேசினாதான் கரெக்டா இருக்கும். சென்னால ரகுவும் அப்பாவும் சஃபர் ஆகிறது எனக்கு வேண்டான்னு தோணுது. அதுவும் இல்லாம இவன் சும்மா இருக்க மாட்டான். ஏதாச்சும் பேச போய் அவங்க ஏதாச்சும் பேச போய் அது சண்டையில போய் முடிஞ்சிச்சுன்னா நிறைய சிக்கல்ல போய் முடியும். அதனாலதான் சொல்றேன், கோர்ட்டு கேஸ் எல்லாம் அலைய முடியாது இந்த சுச்சுவேஷன்ல, இப்ப இருக்க நிலைமையில. புரியுதா? நான் போய் பேசினா அது வேற மாதிரி ஆகும்.
இல்ல பாட்டி தான் சொன்னாங்க.
நான் பாத்துக்கிறேன்.
அது சரி, அக்காவும் தம்பிக்கும் ஒரே கணம். யார் என்ன சொன்னாலும் கேட்கவே கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் பண்ணணும்ன்ற குணம். அப்பா ரெண்டு பேருமே திருத்த முடியாது. ஆனா அவனுக்கும் அப்படிதான். நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதுதான் சரின்னு அப்படியே பைத்தியக்கார மாதிரி நம்புவான். இவன் அதுக்கு மேல வீட்டுல பெரியவங்க சொல்றாங்க கேளுடி அப்படின்னா இவளும் கேட்க மாட்டான். இவளுக்கு என்ன தோணுதோ அதான் இவளும் பண்ணணும்னு நினைப்பான். ரெண்டு பேர்த்துல எதுல ஒத்து போதோ இல்லையோ, இந்த பிடிவாத குணத்துல மட்டும் கரெக்டா ஒத்து போகும் ரெண்டு பேருக்கும். ஷோ கடவுளே,
நான் ஏன் அத்தை வாய மூடணும்? இல்ல நான் ஏன் வாய மூடணும்? தப்பு தப்பா விஷயத்த பண்ணிக்கிட்டு தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா. வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு, புரிஞ்சுச்சா உனக்கு?
தெரியாம பண்ணிட்டேன்னு தானே சொல்றேன். எல்லாரும் முன்னாடி நீங்க அடிச்சது சொன்னது தப்பு தான். அது தெரியாம நடந்துச்சுன்னு எனக்கும் தெரியும். ஒரு பேச்சு எதுவும் சொல்லிட்டேன், அதுக்காண்டி இப்படியா? யாரும் எதுவும் சொல்லாம பாத்துப்பேன்னு சொன்னீங்க நல்லபடியா. உங்க அம்மா உங்க கண் முன்னாடியே திட்டிக்கிட்டு இருக்காங்க, என்ன என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க அமைதியா தானே இருக்கீங்க? என்ன நடந்தாலும் நான் இருக்கேன்னு சொல்லுவீங்க. அமைதியா வேடிக்கை பார்க்கறதுக்கு மட்டும்தான் நான் ரகு. நீங்க இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை ரகு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
இங்க பாரு, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாத்துக்கிட்டே இரு, புரிஞ்சுச்சா?
நான் இன்னைக்கு வீட்டுக்கு கிளம்புறேன்.
அதானே மகாராணி ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறேன்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிதானே மகாராணி? பெட்டியெல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கியா? இதுக்காண்டி தான் சண்டையை போட்டியோ? அப்பவே நினைச்சேன் மகாராணி என்னடா புதுசா ஆரம்பிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு. இப்பதானே தெரியுது எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு. எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி வச்சுட்டு இந்த சண்டையை ஆரம்பிச்சியா, இல்ல சண்டையை ஆரம்பிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கு முடிவெடுத்தியா? என்னது சொல்லு, வாயை திறந்து.
நான் எங்க வீட்டுக்கு போறதுக்கு முடிவு பண்ணிருக்கேன். நான் என் அம்மா வீட்டுக்கு போறதுக்கு முடிவு பண்ணல. ஷகு, நீங்க காலையில சொன்னீங்கல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி, உங்ககிட்ட தான் கேக்குறேன் ரகு, நம்ம வீட்டுக்கு போவோமா? ஆ, உங்ககிட்ட தான் கேக்குறேன் ரகு, வீட்டுக்கு போகணும்னு.
அனு, நீ பைத்தியமா?
ரகு, என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுது அப்படிதானே? சொல்லுங்க ரகு, என்ன பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுது உங்களுக்கு? செல்ஃபிஷ்ன்றீங்க, பைத்தியங்கிறீங்க. சரி, என்ன நான் சொல்லணுமோ சொல்லுங்க. உங்களுக்காண்டி யோசிச்சு பேசுறேன்ல, அப்ப இன்னும் என்னென்ன பட்டு கட்டணுமோ எல்லாமே சொல்லுங்க. அப்பதான் இன்னும் நல்லா இருக்கும், சரியாவும் இருக்கும். உன்னை அப்படி பார்த்துப்பேன் இப்படி பார்த்துப்பேன்னு சொல்றது எல்லாமே சும்மா வாய் வார்த்தைக்காரி மட்டும்தான், அப்படிதானே ரகு? உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க அடிப்பீங்க, கோவப்படுவீங்க, சின்ன நம்ம வார்த்தையெல்லாம் பேசுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து நீ அப்படி பண்ணல அதனாலதான் இப்படி பண்ணலன்னு சொல்லுவீங்க. எல்லாத்தையும் நான் பொறுமையா கேட்டுக்கிட்டே இருக்கணும். இப்ப உங்க அம்மா பேசுறாங்க, அதையும் நான் கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்படிதானே? உங்களை நம்பி தானே வந்தேன், உங்களை நம்பி தானே வந்தேன். ஒரு வார்த்தை கூட உங்களால கேட்க முடியல. ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு நீ பண்றது எல்லாமே டிராமா மாதிரி இருக்கு அனு. வீட்டுல ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைனா அப்படியே அம்போன்னு விட்டுட்டு எல்லாம் வர முடியாது. இது என்ன சினிமாவா எப்படியான போன்னு சொல்லிட்டு விட்டுட்டு வர்றதுக்கு? கூட பிறந்தவ. போ, உள்ள போயிட்டு வேற எதுனா வேலை இருந்தா பாரு. எங்க குடும்ப விஷயம் எனக்கு பாத்துக்க தெரியும்.
ரகு, உன்னை யாரு ரேஷ்மா வர சொன்னதீங்க? என் விஷயத்த பத்தி தானே பேசுறீங்க, அப்ப நான் தானே வந்து பேசணும். என் விஷயத்த பத்தி பேசும்போது நான் தான் அங்க இருந்து பேசணும். எனக்காண்டி யாரும் பேசவும் தேவையில்லை. எனக்கு என்ன பேசிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். தேவையில்லாம பிரச்சனை கிரியேட் பண்ணாதீங்க. கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்ன நடக்குது? நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க தேவையில்லாம? இத நீ வேடிக்கை வர பாத்துக்கிட்டு இருக்க போல, அப்படிதானம்மா? அவன் அப்படி பேசிக்கிட்டு இருக்கான், நீயும் நின்னுக்கிட்டேன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. திருப்பி இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டியா? அவனுக்கு தான் கோவம் வந்தா பைத்தியக்கார மாதிரி பேசுவான்னு தெரியுமே, கோவப்படுறான்னு தெரியுதுல்ல, ரூம்குள்ள அனுப்ப வேண்டியது தானே. அதை விட்டுட்டு அவன் பேச பேச கேட்டுக்கிட்டு இருக்க போல ரசிச்சுக்கிட்டு. இப்பதான் உன் பையன் முதல்ல முதல்ல பேச ஆரம்பிக்கிறானா, அதை நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க போல. ஆமா, முதல் முதல்ல தான் பேசுறான். இவளுக்கு சப்போர்ட்டுக்கா பேசுற மாதிரில பேசிக்கிட்டு இருக்கான் அந்த பிள்ளைய. அப்ப இவளுக்கு நல்ல உள்ள குளு குளுன்னு தான் இருக்கும், அதனாலதான் அமைதியா நின்னுகிட்டு இருக்கா. என்ன ரகு, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? பைத்தியமா நீ?
உனக்கு எதுவுமே தெரியாது, என்ன நடக்குதுன்னு புரியாது. என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல சும்மா அட்வைஸ் பண்ண வந்துட்டாத நீ. அமைதியா இரு ரேஷ்மா கொஞ்ச நேரம்.
ஓ, என்ன தெரியணும், என்ன தெரியணும்? ரேஷ்மா தம்பி கிட்ட சண்டை போடாதம்மா. நானும் அவனும் எப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும். இப்ப அடிச்சுக்கிற அளவுக்கு சண்டை போட்டாலும் அடுத்த 10 நிமிஷத்துல அவனாலையும் சரி என்னாலையும் சரி பேசாம இருக்க முடியாது. நாங்க ஹாஸ்பிட்டல்லயும் ஒன்னாதான் இருக்கோம். சோ பேசுற சுச்சுவேஷன் இருக்கும், கண்டிப்பா நாங்க பேசிடுவோம்னு உனக்கு தெரியும், சரியா? நாங்க சண்டை போடும்போது தடுக்கிற நீ, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு இருக்கம்மா. என்னம்மா இதெல்லாம்? இதுதான் நீ குடும்பத்தை பாத்துக்கிற லட்சணமா? என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலம்மா. ரொம்ப கேவலமா பண்ணிக்கிட்டு இருக்கம்மா நீ. இதெல்லாம் ரொம்ப நல்லதுக்கு இல்ல சொல்லிட்டேன்.
போமா அப்படி. உனக்கு தெரியாது ரேஸ்மா, தம்பி உனக்காண்டி நின்னா இதோ நின்னுகிட்டு இருக்காளே அப்பாவி மாதிரி, இவதான் உனக்காண்டி பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தா. கூட பிறந்தவங்களுக்காண்டி நிக்க கூடாதுன்னு சொன்னா எவனுக்கு இருந்தாலும் கோவம் வரதானே செய்யும். ஒரு ஆம்பளையா அவன் என்ன பண்ணணுமோ அதான் பண்ணான். ஓ ஆம்பளை, ஆம்பளைன்னா இப்படிதான் 4 பேருக்கு முன்னாடி கட்டின பொண்டாட்டி அசிங்கப்படுத்தணும் அப்படிதானே? சொல்லுமா, இதுதான் ஆம்பளைக்கான லட்சணமா? முதல்ல உன்ன மாதிரி பொம்பளைங்களை தான் சொல்லணும். அவனுங்க என்னமோ ஒழுக்கமா இருந்தாலும் ஒழுங்கா இருந்தாலும் உன்ன மாதிரி இருக்கிற பொம்பளைங்க தான் அவன் ஆம்பளை பிள்ளை மண்ணாங்கட்டின்னு சொல்லி செல்லம் கொடுத்து ஏத்தி ஏத்தி விட்டு அவனுங்களுக்கு ஏதோ 2 கொம்பு இருக்கா மாதிரியே பிஹேவ் பண்றது. அவனுங்களும் நார்மலா எங்களை மாதிரி மனுஷங்க தான். ஆம்பளையா இருந்தாலும் சரி பொம்பளையா இருந்தாலும் சரி அவங்களுக்கு தோணதை பேசலாம் பண்ணலாம். எங்க ஆம்பளை தான் பேசணும் ஆம்பளை தான் பண்ணணும்னு எந்த ஒரு சட்டமும் சொல்லல. பொம்பளை பேசக்கூடாது, அவங்களுக்கு பிரச்சனை வந்தா வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்கணும்னு அதே சட்டமும் சொல்லவும் செய்யல. அத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அனு, அனு, என்னாச்சு? என்ன சண்டை ரெண்டு பேருக்குள்ள?
எந்த சண்டையும் இல்லக்கா, எல்லாம் ஏன் தப்பு தான். எந்த சண்டையும் இல்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என் குடும்பம் எல்லாருமே ஒண்ணுதான், நானும் இந்த குடும்பத்துல ஒரு ஆளுன்னு நினைச்சிட்டு ஏதோ பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். எனக்கு புரிஞ்சுட்டு இது என் குடும்பம் இல்லைன்னு. யாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த குடும்பத்துக்கு வந்தனோ அவரே சொல்லிட்டாரு என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாதுன்னு சொல்லி. அப்போ நான் பேசினது தப்பு தான்க்கா, எதுவுமே இல்லை. எனக்காண்டி யாருக்காண்டி யாரும் பேச வேண்டாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்பா எங்க? வெளியே அந்த தினேஷ் பையனோட அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்க. அவங்க கூட பேசிக்கிட்டு நின்னுட்டு இருக்கான், வெளியே இருக்கான்.
நீ எங்க போற?
எங்க போறேன்னா என்ன தேடி தானே வந்திருக்காங்க, என்கிட்ட பேசணும் தானே வந்திருக்காங்க. அப்ப நான் தான் பேசணும் போயிட்டு. எனக்காண்டி என்ன நீயா சாப்பிடுற? எனக்கு பசிச்சா? ஆ சொல்லுடா. எனக்கு காய்ச்சல் வந்தா மாத்திரையெல்லாம் நீயா எடுத்துக்கிற? சொல்லு. ஒரே வயித்துல பிறந்தோம் தான் தவிர மத்ததெல்லாம் ஒன்னாலாம் ஒன்னும் இல்ல. உனக்கு தனி வயிறு, எனக்கு தனி வயிறு. உனக்கு வலி வந்தா உனக்கு தனி, எனக்கு வலி வந்தா எனக்கு தனி. முதல்ல உன்னை நம்பி வந்தவளை ஒழுங்கா பாத்துக்கோ, அதுக்கப்புறம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், சரியா? போ. எனக்கு தெரியும் எனக்கு என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எனக்காண்டி யாரும் வந்து பேச தேவையில்லை. எனக்கு வாய் இருக்கு, நான் பேசிப்பேன். நான் ஒன்னும் சின்ன குழந்தை இல்ல, புரிஞ்சுச்சா? உன்னை பத்தி யோசிச்சுக்கிட்டு பைத்தியக்காரி மாதிரி ஒருத்தி இருக்காளே, போ அவகிட்ட பேசு. அவளை பேசி சரி பண்ற வழிய பாரு, போடா. இன்னும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் பைத்தியக்கார மாதிரி, போடா.
அப்ப நான் இப்ப பண்ணது எல்லாமே தப்பு அப்படிதானே? ஆ, ஒரே நிமிஷத்துல அவள மாதிரி நீ என்ன நினைக்கிற பத்தியா?
அப்ப அவ பேசுனது எல்லாமே தப்புன்னு தானே நீ நினைக்கிற?
அப்ப தப்பு இல்லையா?
அப்ப நீ பண்றதும் தப்புதான். உனக்கு எனக்கும் ரத்த சம்பந்தம்னு ஏதாச்சும் ஒரு பந்தம் இருக்கு, அதனால நீ என் மேல அக்கறைப்படுற, சரியா? இல்லன்னு சொல்லல.
அந்த அக்கறைய நான் தப்புன்னு சொல்றேன் அப்படின்னா அப்ப எந்த சம்பந்தமே இல்லாம உன் மேல இருக்க அன்பு பாசம் அந்த ஒரு காரணத்துக்காண்டி உன் மேல அக்கறைப்படுறவள உதாசீனப்படுத்துறது எந்த விதத்துல தப்பு இல்லாம போகும்? சொல்லு ரகு, எந்த விதத்துல அது தப்பு இல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அவ என்ன சொன்னான்னு சொல்லி, அவ யாருக்காண்டி பேசுனான்னு யோசிச்சு பாரு. பைத்தியக்காரன் போடா. குடும்பம் இல்லையா? உன் குடும்பம்னா அப்ப அவ யாரு? வேற குடும்பமா? உன்னை நம்பிதானே வந்திருக்கா கல்யாணம் பண்ணிக்கிட்டு. நீ அவ்வளவு ஒண்ணுதான் ரகு. ஏன் ரகு இப்படி மாத்தி மாத்தி பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? முதல்ல பேசும்போது பார்த்து நிதானமா பேச பழகிக்கோ. இந்த கோவம் ஆகாது எல்லா இடத்துலயும். உனக்கு தோன்ற இடத்துல எல்லாம் கோவப்படாத. நாங்களா இருக்கோம், பொறுமையா ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த கோவத்தை நீ வெளியே எடுத்துட்டு போய் காமிச்சேன்னு வச்சுக்கோ, உன்னை எவ்வளவு சீப்பா நினைப்பாங்கன்னு. போ, சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன், போயிரு. கண் முன்னாடியே நிக்காத. என் விஷயத்துல இனிமே நீ தலையிடாத ரகு, எனக்கு பாத்துக்க தெரியும். வந்துட்டான் அக்கறம் மண்ணாங்கட்டின்னு. வந்தவளை ஒழுங்கா வச்சு பாத்துக்க தெரியலையா, என் மேல அக்கறைப்படுறான். இப்ப தெரியுதாத்த ஏன் நான் அவன் மேல கோவப்பட்டேன்னு சொல்லிட்டு? அக்காவுக்கும் தம்பிக்கும் சண்டையை மூட்டி விட்டுட்டாளா? ரெண்டு பேருக்கும் சண்டையை மூட்டி விட்டு ரெண்டு பேரும் பிரிக்கணும்னு நினைச்சிட்டாளா? இப்ப புரியுதா? எல்லாம் என் தலையெழுத்து. இந்த வீட்டுல நான் சொல்றது எதுதான் கேக்குதுங்க? கேட்காமயே இந்த குடும்பம் இப்படி இருக்கு. இன்னும் கேட்டுட்டா ஐயோ அப்பப்பா அவ்வளவுதான். உனக்கு ஏமல இவ்வளவு கோபம்? இவ்வளவு கோபம் ஆகாதுமில. ஆமா, அதுவும் கட்டினவ கிட்ட இவ்வளவு கோபம். கோபத்துல வார்த்தையை பார்த்து பேசணும். இந்த மாதிரியே வார்த்தையை விடுவா? என் குடும்ப விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னா அப்ப யாரு அவ? பிச்சைக்காரியா? இல்ல ரோட்ல பரவலா? இல்ல அனாதையா? சொல்லும்ல, சொல்லு. அப்ப எந்த உரிமையில அவ கூட வாழ்ந்து குழந்தைய பெத்து எடுக்கணும்னு முடிவு பண்ணா? உன் குடும்பம் உனக்கு சொந்தம் இல்லாதவன்னா அவளை எதுக்கும்ல நீ வாயில வருதும்ல பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். பியானா போயிட்டா இல்ல வாய்க்கு வந்தவன் நாக்கு புடிங்கிக்கிற மாதிரி காலி கேட்பேன். ஆளை பாறேன் ஆளை.
பாட்டி, அப்ப நான் பண்ணது தப்புன்னு சொல்றீங்க அப்படிதானே?
அப்ப உனக்கு இன்னும் புரியல நீ பண்றது தப்புன்னு. ஏ பாரு ரகு, உன் அக்கா காண்டி நிக்கணும்னு நினைச்சது எல்லாமே தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். சரிதான், அவ கூட நில்லு, அவ இடத்துல நிக்காதான் சொல்றேன். அவளுக்குன்னு வாய் இருக்குல்ல, அவ பேசிப்பா, அவ பிரச்சனைய அவ சரி பண்ணிப்பா. சரியா? நீ போயிட்டு நின்னுதான் அந்த இடத்துல சரி பண்ணணும்னு எதுவுமே இல்ல. பேசுறவன் சாதாரணமா நின்னு பேசினா பரவாயில்ல. உன்னை பத்தி தான் எனக்கு தெரியுமே. 4 வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கும்போது 5வது வார்த்தை வார்த்தையில இருந்து வராது, கைதான் நீளம்னு சொல்லிட்டு. இங்க பாரு ரகு, எல்லா இடத்துலயும் இந்த கோபம் ஆவாது. கோபம் மனுஷனை அழிச்சிரும். பொறுமை, பொறுமை முக்கியம் மனுஷனுக்கு. இங்க பாரு, வீட்டுக்கு கிளம்பணும்னு சொன்னாலா போ, நீயும் துணிமணி எடுத்து வச்சு வீட்டுக்கு கிளம்புற வழியை பாருங்க. நீ தானே காலையில சொல்லியிருக்கா வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன இப்ப எதுக்கு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு கிடக்கா? இங்க நடக்கிற பிரச்சனையை அவளும் அவன் அப்பங்காரனும் பாத்துப்பாங்க. நீ இருந்ததை கிழிக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. நீ போயிட்டு உன் குடும்பத்தை நடத்துற வழியை மட்டும் பாரு. இங்க 4 நாள், அங்க 4 நாள், இங்க 3 நாள், அங்க 3 நாள்னு சொல்லிக்கிட்டு இனிமே இங்க பாரு, வந்தமா போனமான்ற வேலையை மட்டும் இருக்கணும். தனியா போனான்னு முடிவு பண்ணிட்டல, அப்புறம் என்ன உனக்கு இங்க சொல்லி வேலை? அவ பிரச்சனையை அவ பாத்துக்கிறேன்னு தெளிவா சொல்லிட்டா. உன் வேலை என்னமோ அதை மட்டும் போய் பாரு, போன்னு சொல்லிட்டேன்.
அப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படிதானே? இன்டைரக்டா சொல்றீங்க பாட்டி, இனிமே இந்த வீட்டுக்கு வராதன்னு சொல்லி.
இண்டிபிரிட்டா?
மறைமுகமா சொல்றீங்க அப்படிதானே, வீட்டு விட்டு போகணும்னு சொல்லி?
நான் ஏன் மறைமுகமா சொல்லணும்? நேரடி தானே உட்காந்து பேசிக்கிட்டு கிடக்கேன். வீட்டுக்கு கிளம்பி போவான்னு சொல்லிட்டு. இவன் பெரிய ஆளு, இவனுக்கு பயந்துக்கிட்டு நான் மறைமுகமா வர சொல்றேன். யார்கிட்ட சொல்லி விட்டேன் மறைமுகமா? மூஞ்சி பத்தி தானே பேசிக்கிட்டு கிடக்கேன். வீட்டுக்கு கிளம்பல அந்த ஆளுன்னு சொல்லிட்டு. அவ வீட்டுக்கு போனேன்னு சொல்லியிருக்கா. இங்கன இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டா. உன் பொண்டாட்டி கூட்டிட்டு கிளம்பு, தண்ணி கொடுத்துட்டு போனேன்னு சொல்லிட்டு தனியா அங்கே வீராப்புக்குன்னு வீடு எடுத்து வச்சு அது எதுக்கு தண்டத்துக்குன்னு வாடகை கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. மாசம் எவ்வளவு கொடுக்குறா? 15,000 20,000 தண்ட செலவு? முளைப்பாறேன் ஆளை. இங்க 3 நாள் கிடப்பீங்க, உன் மாமியார் வீட்டுல போயிட்டு 3 நாள் சண்டை போட்டுக்கிட்டு கிடப்பீங்க. இப்படி நாறிக்கிட்டு கிடக்குறக்கா. முதல்ல ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யமா இருக்கிறதுக்கு பழகுங்க. ரெண்டு பேரும் வந்துட்டீங்க போமல. அவ சொல்றதை நீ கேட்க மாட்டே, நீ சொல்றதை அவ கேட்க மாட்டா. ரெண்டும் ஒரு ரகத்துலதான் திரியுறீங்க.
அப்ப நான் இந்த வீட்டுல இருக்க கூடாது அப்படிதானே?
பைத்தியக்கார மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அடிச்சு போடுவேன். பாட்டி ஒரு அளவுக்கு தான் சொல்லுவேன். போ, போயிட்டு துணிமணி எடுத்து வச்சுட்டு கிளம்புற வழியை பாரு.
பாட்டி, இங்க இவ்ளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, வீட்டுக்கு போக சொல்றீங்க?
அவ பிரச்சனையை அவ பாத்துப்பான்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல உனக்கு என்ன? நான் மட்டுமா சொல்றேன், அவளும் சொல்லிட்டு தான் போறா. அவளை பெத்தா அவன் அப்பங்காரன் இருக்கான், ஆத்தாக்காரி இருக்கா, அவளுக்கு பாட்டின்னு நான் இருக்கேன், புருஷன்னு சொல்லிட்டு இப்போ ஒருத்தன் வீட்டுக்குள்ள கிடக்கான். இன்னும் 2 மாசமும் 1 மாசத்துல தாலி கட்டி அவளை கூட்டிக்கிட்டு அங்கன போறா. அவ டாட்டா பாய் சொல்லிட்டு அவ புருஷன் கூட வாழ்றதுக்கு அங்கன பேருவா. நீதான் யாருமே இல்லாம வாழ்வே மாயம்னு பாட்டு பாடிக்கிட்டு சுத்திக்கிட்டு கிடக்கணும். அவளும் போயிட்டானா. அக்கறைப்பட்டு ஒருத்தி பேசுறா, அவளை ஏசி வெளியே அனுப்பி விட்டுட்டு நின்னுக்கிட்டு முறைச்சுக்கிட்டு நிக்கான். முறைச்சுக்கிட்டு கொன்னு குடிச்சு குத்தி போடுவேன். போன்னு சொன்னேன்.
பாட்டி
வாய மூடுன்னு சொன்னேன். போன்னு சொன்னா போனோம். அதை விட்டுட்டு பாட்டி பூட்டினிக்கிட்டு பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், கொஞ்சம் கூட நிதானமே இல்லாத பைத்தியக்காரன்.